தமிழகமெங்கும் மறைந்த தமிழக முதல்வர் அம்மையர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுகவினர் பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் அருகே இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் we are Manivannan ஏற்பாட்டில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் பங்கேற்று ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனம், மிதிவண்டிகள், மூன்று சக்கர மிதிவண்டிகள் மற்றும் இருபத்தைந்து கிலோ அரிசி மூட்டைகள், விளையாட்டு உபகரணங்கள், இஸ்திரி பெட்டி போன்ற நலத்திட்ட உதவிகள் சுமார் இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் வழங்கினார். இவ்விழாவில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசியபோது, அதிமுக கழகம்தான் மக்களுக்கு சேவை செய்ய வருகின்றது. தற்போதைய ஆளுங்கட்சி மக்களை பற்றி சற்றும் சிந்திப்பதில்லை. இந்த ஆட்சியில்தான் பாலியல் பலாத்காரம், கஞ்சா, குட்கா, ஹெராயின் போன்ற போதை வஸ்தர்களின் நடமாட்டம் பெருகி இளைஞர்கள் சீர்கெட்டு வருகின்றனர். முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் தமிழகம் அலங்கோலப்பட்டு வருகின்றது என கடுமையாக பேசினார். இந்நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் பா கணேசன், மாநில இளைஞர் இளம்பெண்கள் பாசறை இணைச் செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவக்குமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாவட்ட கழக துணை செயலாளர் போந்தூர் எஸ் செந்தில் ராஜன், காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், அம்மா பேரவை கழக செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், ஸ்ரீ பெருமந்தூர் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வல்லக்கோட்டை தியாகு, மாமன்ற உறுப்பினர்கள் குட்டி என்கின்ற சண்முகானந்தம், ஜோதிலட்சுமி சிவாஜி, சிந்தன், ஓரிக்கை பிரேம்குமார், புனிதா சம்பத், வேலரசு, மாவட்ட பிரதிநிதி சதீஷ், ஐம்பதாவது வார்டு வட்ட செயலாளர் பிரவீன், வட்ட அவை தலைவர் செவிலிமேடு பாலமடை செல்வம் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.